Nallakannu இந்த பெயரை அரசியலிலிருந்து நீக்கிவிடவே முடியாது. கம்யூனிஸ்ட் என்ற வார்த்தைக்கும் அந்த வார்த்தை கொண்டிருக்கும் சித்தாந்தத்திற்கும் தொடர்ந்து நியாயம் சேர்த்து கொண்டே இருப்பவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஸ்ரீ வைகுண்டத்தில் பிறந்தார் nallakannu.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.
Bharathiyar மற்றும் வ உ சி ஆகியோரால் சுதந்திர வேட்கை கொண்டு சிறிய வயதில் பல போராட்டங்களில் பங்கு கொண்டவர். நெல் மூட்டை பதுக்கலுக்கு எதிராக தனது சொந்த ஊரில் போராட்டத்தை தொடங்கிய நல்லகண்ணுவுக்கு அப்போது வயது பதினெட்டு. அந்த வயதில் இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியில் இணைந்து மக்களுக்காக போராட ஆரம்பித்தவர் கிட்டத்தட்ட எண்பத்தி ஓரு வருடங்களாக மக்கள் சார்ந்த பிரச்சனைகளுக்காக போராட்ட களத்தில் நிற்கிறார். எளிமைக்கு இலக்கணமாக இன்றும் திகழும் nallakannu பற்றி நெகிழ்ச்சியுடன் நினைவு கூர்ந்திருந்தார் தமிழருவி மணியன். கம்யூனிஸ்டுகளுக்கு இலக்கணம் நேர்மையாக எளிமையாக இருப்பதுதான். காந்தியும் காமராஜரும் சேர்ந்த கலவை nallakannu. காந்திய சகாப்தத்தின் கடைசி கருணை nallakannu. யோகியாக வாழ்பவர் அவர். என் வாழ்வில் நான் இரு அதிசய மனிதர்களை அறிந்தேன். அந்த இருவரில் ஒருவர் nallakannu, மற்றொருவர் வ உ சிதம்பரம் பிள்ளை. இரு கம்யூனிஸ்ட் பிரமுகர்கள் திருமணத்திற்கு நான் சென்றிருந்தேன். அதானி அம்பானி வீட்டு திருமணம் போல அது நடந்தது. எல்லா கம்யூனிஸ்டுகளும் கம்யூனிஸ்டுகளாக இருப்பதில்லை, நேர்மையாக இருப்பவர்களை விரல் விட்டு எண்ணிவிடலாம். கோவையில் நாடாளுமன்ற தேர்தலில் nallakannu போட்டியிட்டார். நல்லவர்கள் பின்னால் நாம் எப்போது நின்றோம்? அவர் தோற்கடிக்கப்பட்டார். அதன் பிறகு அங்குள்ள அரிமா சங்கத்தில் போய் பேசினேன். மிகப்பெரிய மனிதர்களை பாராட்டுபவர்கள் அவர்கள். நல்லகண்ணுவை இதுவரை நீங்கள் பாராட்டவில்லை, அவரை நீங்கள் தோற்கடித்து விட்டீர்கள் என்று என் அதிருப்தியை அவர்களிடம் சொன்னேன். வந்தால் வரவேற்கிறோம் என்றனர். நான் அழைத்து வருகிறேன் என்றேன். நல்லகண்ணுவிடம் பேசினேன். அரிமா சங்கம் என்றதுமே வர மறுத்தார். ஏழைகளிடம் கம்யூனிசம் பேசினால் எப்படி, எல்லாம் படைத்தவனிடம் கம்யூனிசம் பேசுங்கள் என்றேன். அதன் பின் ஒப்புக்கொண்டார். எனக்கும் அவருக்கும் இரண்டாம் ஏசி இருக்கை தயார் செய்திருந்தனர். நான் காத்து கொண்டிருந்தேன். ஒரு பையோடு வந்தார். ஏசி அறை அருகே அவரை அழைத்து சென்றேன். அவர் ஏசி அறையை பார்த்ததும் அங்கு ஏற மறுத்து விட்டார். நான் ஏசி அறையில் படுத்தது இல்லை என மறுத்தார். ஐயா, வேற வழி இல்லை, இனி மாற்று ஏற்பாடு செய்ய முடியாது, இருக்க இருக்காது என அவரை கட்டாயப்படுத்தி ஏசி கோச்சில் ஏற்றினேன். அந்த பயணத்தை அவர் விரும்பாமல் நரக வேதனை அடைந்ததை கண்ணுக்கு நேராக பார்த்தேன். அவருக்கு துளி கூட அங்கு இருக்க விருப்பமில்லாமல் இருந்தார். ஊர் வந்ததும் அன்னபூர்ணாவில் நமக்கு அறை ஒதுக்கி இருக்கிறார்கள் என்றேன். வந்தது வரை ஓகே, எனக்கு கம்யூனிஸ்ட் அலுவலகம் இருக்கிறது, அங்கு தங்கிக் கொள்கிறேன், நீங்கள் கூறும் இடத்திற்கு வந்து விடுகிறேன் என்று கூறி அங்கிருந்து புறப்பட்டு விட்டார். சொன்ன இடத்திற்கு சொன்ன நேரத்திற்கு வந்து சேர்ந்தார். பெரும் கோடீஸ்வரர்கள் முன்னிலையில் அவர் பேசினார். பேசி முடித்ததும் பெரும் பணக்காரர்கள் ஒவ்வொருவரும் வந்து அவர் காலில் விழுந்து வணங்கினர்.
ஐயோ, உங்களுக்கு ஓட்டு போடாமல் போய்விட்டோமே என்று மனம் நொந்து கொண்டனர் என்று நெகிழ்ச்சியுடன் கூறியிருந்தார். எளிமையின் வடிவமாகவும் உரிமையின் குரலாகவும் ஒலித்துக் கொண்டிருக்கும் நல்லகண்ணுவுக்கு அரசு சார்பில் கொடுக்கப்பட்ட வீட்டை கடந்த ஆட்சியில் காலி செய்ய சொன்னபோது ஒட்டுமொத்த அரசியல் தலைவர்களும் அவருக்கு ஆதரவாக நின்றனர். அது ஆளுங்கட்சிக்கு எதிரான நிலைப்பாடு அல்ல, நல்லகண்ணுவுக்கு ஆதரவான நிலைப்பாடு. ஒரு தலைவருக்காக தமிழ்நாடு அரசியல் தலைவர்கள் அனைவரும் ஒன்று திரண்டு நிற்பதெல்லாம் அரிதிலும் அரிதான நிகழ்வு. அது நல்லகண்ணுவுக்கு நடந்தது. அதற்கு காரணம் nallakannu என்ற எளிமைதான். முக்கியமாக வீட்டை காலி செய்ய சொன்னபோது எந்தவித எதிர்ப்பும் காட்டாமல் அமைதியாக அதை செய்தவர். கட்சி சார்பில் தனக்கு வழங்கப்பட்ட ஒரு கோடி ரூபாய் நிதியை கட்சியின் வளர்ச்சிக்காக கட்சிக்கே திருப்பி கொடுத்தது. தகைசால் தமிழர் விருதுடன் தமிழ்நாடு அரசால் வழங்கப்பட்ட பத்து லட்சம் ரூபாய் தொகையையும் கொரோனா நிதியாக அரசுக்கே திருப்பி அளித்தது என பக்குவப்பட்ட பண்புகளால் நிரம்பி நிற்பவர் தோழர் nallakannu. இன்று தனது தொன்னூற்று ஒன்பதாவது பிறந்த நாளை கொண்டாடுகிறார் தோழர் nallakannu. அரசியல் பக்குவத்தின் அடையாளமாக, எளிமையின் இலக்கணமாக விளங்கும் nallakannu தற்காலத்து அரசியல்வாதிகளுக்கெல்லாம் முன்னுதாரணமாக வாழ்கிறார் என்றால் அது மறுப்பதற்கில்லை.
குறைந்த விலை, நிறைந்த தரம், தங்கள் தேவைகள் அனைத்தும் ஒரே இடத்தில். Jeyachandran Textiles.